வணக்கம், welcome to Chennai I A S Academy. இன்றைய நாள் நம்மளுடைய அரசியல் அமைப்புலையும் மிக முக்கியமான நாள், இந்தியாவை கொண்டாடக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாளாக இன்னைக்கு இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் நல்லா படித்த மாணவர்களுக்கு இன்று கண்டிப்பா தெரியும் இன்று என்ன நாளாக கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்ல கூட பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு தினம் மற்றும் சட்ட தினமாக கொண்டாடுறோம். அப்போ இன்னைக்கு இந்த டேவை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா இந்த டேயோடைய வரலாறு என்ன, ஏன் இந்த தினம் கொண்டாடுறோம், இந்த தினம் எதெல்லாம் கடந்து வந்திருந்து, இந்த தகவல்களை சின்னதாக நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரியணும். நம்மளுடைய அரசியல் அமைப்பு இந்த நாள் வரைக்கும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னா அதுக்கு என்னென்ன காரணங்கள், ஓகேங்களா, அது ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு ஐந்து நிமிட வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த கான்ஸ்டியூஷன் வந்து ஏன் அதர் கான்ஸ்டியூஷன், அதாவது மற்ற நாடுகளுடைய அரசியலமைப்பை விட இது ஏன் பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கூடவே இண்டிபெண்டன்ஸ் வாங்கின நாடு தான் ஆக்சுவலாக பாகிஸ்தான். ஆனா பாகிஸ்தான்ல இன்னும் ஏட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட மூணுக்கும் மேற்பட்ட முறைகளை அவங்களோட கான்ஸ்டியூஷனை மாத்திட்டாங்க, அரசியலமைப்பு முறையை மாத்தி எழுதிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஈரான், ஈராக், இந்த மாதிரி எவ்வளவோ நாடுகள் அவங்களோட அரசியலமைப்பை ரொம்ப மாத்தி மாத்தி எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட அரசியலமைப்பு இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்கா இல்லை. ஆனா நம்மளுடைய அரசியலமைப்பு ஐம்பது வருடம் பழமையான அரசியலமைப்பு எழுதி முடிச்சிருந்தாலும் ஆனா இன்ன வரைக்கும் நம்ம அதுல எந்த விதமான மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வரல. சார் அமெண்ட்மெண்ட் தான் வச்சிருக்கிறோமே அப்படின்னு சொன்னாலும் ஹோல் கான்ஸ்டியூஷன் நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரியோ, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக வந்து மக்களை ரோட்ல இறங்கி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்துற மாதிரியோ இங்க எந்த அளவுக்குமே இல்லை. ஓகேவா? அதனாலதான் நம்ம கான்ஸ்டியூஷன் ஸ்பெஷல் ஃபீச்சர்ல படிச்சிருப்போம், இது ரிஜிடாவும் இருக்குது, அதே நேரத்தில் ஃபிளெக்சிபிலிட்டியாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த கான்ஸ்டியூஷன் டே, அதாவது இந்திய அரசியலமைப்பு தினம் அப்படின்னு நம்ம சொல்ல கொண்டாடக்கூடியது எதற்காக, அது எதெல்லாம் கடந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு டேட் நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த நாளை நம்ம அரசியலமைப்பு தினம் சட்ட தினமா கொண்டாடுறோம். ஃபர்ஸ்டா நம்ம ஏன் இதை கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன் என்ற தலைப்புல. ஓகே, அப்ப எப்ப இதை ஸ்டார்ட் பண்ண கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இனிஷியலா கொண்டாட ஆரம்பிக்கல, டூ தௌசண்ட் பிப்டீன்ல மோடி கவர்மெண்ட் தான் ஆக்சுவலா அனௌன்ஸே பண்ணியிருந்தாங்க. Two thousand fifteen November twenty six தான் ஆக்சுவலா இனிமேல் ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை நம்ம அரசியலமைப்பு தினமாகவும் அல்லது சட்ட தினமாகவும் நம்ம கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. எப்ப இருந்து? டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து. ஓகே, அடுத்து ஏன் இந்த டேவை நம்ம அரசியலமைப்பு தினமா கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த நாளை தான் நம்ம அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ரெண்டு டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். ஒன்னு, நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், ஓகே, அடாப்டட் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த டேல தான் நம்ம அரசியலமைப்பு நம்ம ஏற்றுக்கொண்டோம். அப்ப அந்த அரசியலமைப்பு எவ்வளவு பாதைகளை கடந்து வந்தது, நினைச்சோட நம்ம எழுதிட்டோமா? நாற்பத்தொன்பதுல எழுதி முடிச்சோம். ஆனா உடனே நாற்பத்தி எட்டுல நினைச்சு நாற்பத்தொன்பதுல எழுதி முடிச்சோமா? கிடையாது. அப்ப எந்தெந்த விஷயங்களை அது கடந்து வந்திருக்குது. ஓகேங்களா? பாருங்க, அப்ப என்னென்ன விஷயம் கடந்து இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம் என் ராய் அப்படி ஒரு நபர் தான் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்தவர் இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு வேணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிமாண்ட் வச்சவரே இவர் தான். ஓகே, இது ஏகப்பட்ட தடவை நம்மளுடைய தேர்வுகளை ஏகப்பட்ட தடவை கேட்டிருக்காங்க. யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் என் ராய் அவர் தான் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஏன் டிமாண்ட் பண்றாரு? இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு இருந்தாதான் அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியும். அரசியலமைப்பு லாவே இல்லாம நம்ம அப்படியே ஃபங்க்ஷன் ஆயிட்டுன்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியலமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லா சட்டங்களையும் சேர்த்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அரசியலமைப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போ வெறும் ஒரு தனி நபர் சொன்னா மட்டும் இந்தியாவுடைய குரலாக அது இருக்காது. ஓகே, இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ்க்கு அது குரலா கேட்டிருக்காது. அப்போ ஒரு கட்சி அல்லது இந்தியா முழுவதும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதுக்கு ஒரு குரல் கொடுக்கணும். அதன் அடிப்படையில அடுத்த வருஷமே இந்திய தேசிய காங்கிரஸ், ஏன்னா அந்த காலங்களில் இந்த கட்சி தான் மிகப்பெரிய கட்சி, நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்காக இந்த கட்சி தான் மிகப்பெரிய அளவுக்கு போராடியது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் தான் என்ன பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து டிமாண்ட் பண்ணது. ஓகே, அப்ப அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது ஜவஹர்லால் நேருவே என்ன பண்றாருன்னா இந்தியாவுக்கு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாய்ஸ் அவரும் கொடுக்குறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கடுத்து அப்போ ஓகே, நம்ம இதெல்லாம் வந்து நம்ம தரப்புல இருந்து நம்ம மக்கள் கேட்டது. சரி, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்து என்ன ரெஸ்பான்ஸ்? ஏன்னா அவங்க தான் அவங்க தான் நம்ம ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த டைம்ல. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட், ஆங்கில அரசு நமக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நம்ம டிமாண்ட் பண்ணதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் அப்படி பார்த்துட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஓகே நாங்க வந்து அவங்களோட டிமாண்ட் அடிப்படையில் நாங்க கான்ஸ்டியூஷன் எழுதி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டில ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ரிலீஸ் பண்றாங்க. அதாவது ஆகஸ்ட் ஆஃபர். அதன் அடிப்படையில நாங்க உங்களுக்கு அரசியல் விடுதலை தந்துடுறோம், உங்களுக்கு அரசியலமைப்பு எழுதி தாரோம், ஆனா அதை எப்ப நம்ம எழுதி முடிக்கிறோம் இந்த விஷயத்தை வந்து நம்ம எங்கேயுமே சொல்லல. ஓகேங்களா? அப்போ கான்ஸ்டியூஷன் டே அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி நைன்டீன் ஃபார்ட்டில ஆகஸ்ட் அறிக்கை, ஆகஸ்ட் ஆஃபரை வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்து ஒரு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப ஆனா இதுல வந்து சொல்லல, நம்ம கான்ஸ்டியூஷன் எழுத போறோம், இப்படிதான் எழுத போறோம், இவங்க தான் மெம்பர்ஸ், எதுவுமே அவங்க சொல்லல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தாரோம் தாரோம் சொன்னாங்க, ஆனா எப்போ தாரோம் சொல்லவே இல்லை. இதுதான். அப்ப அடுத்து என்ன பண்ண அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் வந்தது. கிரிப்ஸ் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஒரு கமிட்டி, ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்த ஒரு கமிட்டி வந்திருந்தது. அப்ப இந்த கமிட்டி அடிப்படையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு கான்ஸ்டியூஷன் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த அந்த கமிட்டி என்ன பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு கான்ஸ்டியூஷன் எழுதலாம், ஆனா இந்தியாவையும் பாகிஸ்தான் நாங்க ஒன்னாதான் வச்சு எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஆனா இந்த ரெக்கமெண்டேஷனை யார் ஏத்துக்கல அப்படின்னா இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட ரெக்கமெண்டேஷனை முஸ்லீம் லீக் அந்த டைம்ல வந்து தனியா முஸ்லீமுக்கு தனி நாடு வேணும், பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கோரிக்கை விடுத்த முஸ்லீம் லீக் வந்து இந்த தூதுக்குழுவை ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. அப்போ இந்தியாவில இருந்து மிகப்பெரிய ஒரு கட்சினா அது இந்திய தேசிய காங்கிரஸ், இன்னொன்னு முஸ்லீம் லீக். இவங்க ரெண்டு பேர்ல முஸ்லீம் லீக் அதை ஏத்துக்கலனா பிரிட்டிஷ் அதை செய்யவே இல்லை. அப்போ அவங்க கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா இயர் முக்கியம், நைன்டீன் ஃபார்ட்டி டூ. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி கண்டிப்பா முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுத்தா ஆகணுங்கிற பட்சத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கேபினட் தூதுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு அடுத்த ஒரு தூதுக்குழு, கேபினட் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு தூதுக்குழு அனுப்புறாங்க. இது என்ன பண்ணாங்கன்னா, சரி இந்தியா பாகிஸ்தான் சொல்லி தனித்தனியாக நாடு பிரிச்சிடலாம், தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கான்ஸ்டியூஷன் எழுதுவதற்கான உரிமைகள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷமே ஆகஸ்ட் பதினாறாம் நாள் யாருக்கு விடுதலை கொடுத்தாங்க அப்படி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும், அடுத்த நாள் நமக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நமக்கு விடுதலை கொடுத்தாங்க. இதுதான் ஆக்சுவலா வந்து நம்ம விடுதலை அடைஞ்சு. அப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன அடைஞ்சாச்சு அப்படின்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு இண்டிபெண்டன்ஸ் விடுதலை வாங்கியாச்சு. ஆனா நம்ம விடுதலை வாங்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் எழுத ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதுற கேபினெட் மிஷினுடைய பரிந்துரை அடிப்படையில நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதுவதற்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? அப்ப அதன் அடிப்படையில் முதல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அதாவது அரசியல் சாசன வரைவு குழு அப்படின்னு சொல்லுவாங்க, டிராஃப்டிங் கமிட்டி அப்படி இல்லைன்னா கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்ப இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி பாத்தீங்கன்னா மொத்தமா கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. ஓகே, அரசியல் சாசன அமர்வு, அரசியல் சாசன வரைவு குழு சொல்லக்கூடாது, அரசியல் சாசன அமர்வு, அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல முதல் மீட்டிங் என்ன எப்ப நடந்தா பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான டேட், இதுவும் ப்ரீவியஸ் இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. டிசம்பர் நைன் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல நடந்தது. ஓகே, முதல் மீட்டிங் ஃபர்ஸ்ட் சிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமா லெவன் செஷன் நடந்திருக்கும். அதுல இந்த கமிட்டியில கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இது மொத்தம் பதினோரு அமர்வுகள், லெவன் செஷன்ஸ் நடந்திருக்கும். நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த கான்ஸ்டியூஷனை எழுதி முடிப்பதற்கு மொத்தம் எத்தனை நாட்கள் ஆனது? ஓகேங்களா, சம்திங் ஒரு ஃபேன்சி ஒரு நம்பர் வந்துடும், ஒரு years, some months, some dates வரும். அதை மட்டும் நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. படித்த மாணவர்கள், தெரியாத மாணவர்கள் சர்ச் பண்ணி பாருங்க. அடுத்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல முடிக்கப்பட்டது, கான்ஸ்டியூஷன் எழுதி முடிச்சாச்சு. அப்ப இந்த இதுதான் நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கிட்டோம். ஓகேங்களா, முடிச்சாச்சா? அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்தது. ஓகே, இந்த ரெண்டு டேட் ரொம்ப முக்கியம். இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், இது நடைமுறைக்கு வந்த நாள். அப்போ இந்த நாளை நம்ம சட்ட தினமாகவும் அல்லது அரசியலமைப்பு சாசன தினமாகவும் கொண்டாடுறோம். இந்த நாளை தான் நம்ம குடியரசு தினம், ரிபப்ளிக் டேவா நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா, புரியுதா? இதுதான் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டி நம்ம நடைமுறை. அப்போ இதுதான். அப்போ எப்போ ஆரம்பிச்ச இந்த கான்ஸ்டியூஷனோட எவால்யூஷன் பாருங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல எம் என் ராய் அப்படின்னு ஒரு நபர் ஆரம்பிச்ச ஒரு விதை தான். அதுக்கடுத்து எல்லாருமே அதை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பிரிட்டிஷ் ஓகே சொல்லி அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம அந்த கான்ஸ்டியூஷன் எழுதி வச்ச கான்ஸ்டியூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எங்கேயுமே ஒரு சிறு தளர்வு கூட இல்லாம அந்த அளவுக்கு டூ ஸ்ட்ராங் அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, அதனால நம்ம கான்ஸ்டியூஷனை நம்ம ரெஸ்பெக்டும் கொடுக்கணும், நம்ம அதை மதி மதிக்கவும் செய்யணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணா நம்ம கான்ஸ்டியூஷன் முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஸ்டேட்டஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா பிரியாம்பிள், அந்த பிரியாம்பிளோட பேஜ் ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் ஸ்டேட்டஸாக வச்சு கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த பிரியாம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். மொத்த கான்ஸ்டியூஷனை சிங்கிள் ஒரு பேஜை சொல்லக்கூடியதுதான் அந்த preamble. One of the U P S C interview questions என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தர் இன்டர்வியூ வந்திருக்கிறாரு, அவங்ககிட்ட பேனல் மெம்பர்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ இன்ட்ரோ எல்லாமே முடிச்சு அவரை பற்றி இன்ட்ரோ எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் நீங்கள் என்னென்ன கான்ஸ்டியூ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிளை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் தான், அது சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிடலாம். இந்த மாதிரி டேரக்ட் கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ நம்மளோட கான்ஸ்டியூஷனை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கணும், எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் எடுக்கணும், இந்த கான்ஸ்டியூஷன் தான் நம்ம இந்தியா இவ்வளோ வருஷம் ரன் ஆவதற்கும் இந்தியா இவ்வளோ பெரிய நாடாக வளர்வதற்கும் அதுதான் முக்கியமான காரணம். ஓகேங்களா? அப்போ கான்ஸ்டியூஷனை மதிக்கணும். இனிய இந்திய அரசியலமைப்பு சட்ட தினம் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Thank you.